பூமாதேவி இந்த தளத்துக்கு வந்து தனக்கு ஏற்பட்ட தோஷத்தை வந்து நீக்கிக்கிறதுக்காக வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது மேலே இந்த தளத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இருபத்தி ஒரு தலைமுறை பாவங்கள் அனைத்தும் நம்ம விட்டு நீங்கும் உலகிலேயே வேறு எங்கும் இல்லை சிறப்பாக இந்த ஆலயத்தில் வந்து இறந்து போன முன்னோர்களுக்கு வந்து அர்ஜனை செய்து அவங்களோட ஆன்மா சாந்தி அடையிறதுக்காக சிவபெருமானுக்கு அருகில் வந்து மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய ஒரே ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது இந்த தளத்தில் வந்து நம்ம வந்து இறந்த முன்னோர்களோட பேரில் அர்ச்சனை செய்து அவங்களுக்கு வந்து மோட்ச தீபம் ஏற்றும் பொழுது அந்த முன்னோர்களோட ஆன்மா வந்து இருபத்தி ஓரு தலைமுறைகளை வந்து கடந்து செல்லும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு சுந்தரரால் வந்து தேவாரத்தில் வந்து பாடல்பட்ட ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது பாதி காசிக்கு சமமான ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது சுந்தரர் வந்து தன்னோட தேவாரத்தில் இந்த ஆலயத்தை பற்றி தேவார பதிகம் பாடும் பொழுது திருச்சூலி ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் செய்துட்டு வந்த அடியாரோட பாதத்தில் வந்து நம்ம உளுந்து வளங்கினாலும் நாட்டை ஆளக்கூடிய ராஜா போன்ற அமைப்பு வந்து நமக்கு வந்து கிடைக்குன்னு சொல்லி சுந்தரர் வந்து தன்னோட தேவாரத்தில் வந்து பாடியிருக்காரு